Hare Krishna. Vijaya ஏகாதசியோட கதை. விஜய ஏகாதசிங்கிறது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வர ஏகாதசி, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறமா வர ஏகாதசி தான் விஜய ஏகாதசி. இதை பற்றி யுதிஷ்டிர மகாராஜா கிருஷ்ணர்கிட்ட கேட்குறார். கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு குட்டி கதை சொல்கிறார். ஒரு தடவை நாரத முனியும் இது மாதிரி பிரம்மாட்ட போய் விஜய ஏகாதசியோட கதையை கேட்டாராம். அதுக்கு பிரம்மா சொன்னாராம், இந்த கதையை இது வரைக்கும் நான் யாருக்கிட்டேயும் சொன்னதில்லை, உன்கிட்ட மட்டும்தான் முதல் தடவையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா இந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கும்போது விஜயா அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறார். ஜெயம்னா வெற்றி, விஜயம்னா வெற்றி அப்படின்னு சொல்கிறார். ராமர் 14 வருஷம் சீதையோடையும் லக்ஷ்மணனோடையும் பஞ்சவடியில் தங்கியிருந்தபோது ராவணன் சீதையை கடத்திட்டு போயிட்டான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பஞ்சவடிங்கிறது மகாராஷ்டிர மாநிலத்தில் நாசிக் பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். ராவணன் கடத்திட்டு போனதுக்கப்புறம் ராமர் ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி ரொம்பவும் இங்கேயும் அங்கேயும் காட்டு ஃபுல்லாக அலைஞ்சு இதுமாரி மரங்கள்கிட்ட சீதையை பார்த்தியா, செடிகள்கிட்ட சீதையை பார்த்தியா, மிருகங்கள்கிட்ட சீதையை பார்த்தியான்னு எல்லாருக்கிட்டேயும் கேட்டு புலம்பினார். அதற்கப்புறம் இறக்கும் தருவாயில் இருக்கிற ஜட்டாயுங்கிற பறவையை பார்த்தார். அதன் பிறகு கபந்தன்கிற அரக்கனுடைய 2 கைகளையும் ராமணனும் லக்ஷ்மணனும் வெட்டி கொன்றாங்க. கபந்தன் மூலியமாக தான் சுக்ரீவனுடைய நட்பு ராம லக்ஷ்மணருக்கு ஏற்பட்டது. கபந்தன் பூர்வ ஜென்மத்தில் ஒரு கந்தர்வனாக இருந்து சாபத்தினால அரக்கனாக அலைஞ்சின்னு இருந்தான். ராமரும் சுக்ரீவனும் சேர்ந்து நிறைய குரங்குகளும் கரடிகளும் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கினார்கள். ஹனுமான் ஸ்ரீலங்கைக்கு இலங்கைங்கிற தீவுக்கு அனுப்பப்பட்டார். அசோகவனத்தில் ஹனுமான் ஸ்ரீமதி சீதாதேவியை பார்த்த உடனே ராமர் கொடுத்த ஒரு மோதிரத்தை காமிச்சு தான் ராமனால் அனுப்பப்பட்டவர் அப்படிங்கிறத தெரிவிக்கிறார். சுக்ரீவனுடைய உதவியோட ராமர் இலங்கைக்கு புறப்பட ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. அப்போ என்னாச்சுன்னா, கடல்கிட்ட வந்தோடனே ராமர் இப்படிப்பட்ட மிகப்பெரிய கடலை நாம் எப்படி கடக்க போகிறோம் அப்படின்னு லக்ஷ்மணன்ட்ட கேட்குறார். மிக கொடூரமான கடல்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்கிற கடலை நம்ம எப்படி கடந்து சீதையை மீட்க போகிறோம் அப்படின்னு ஒரு கவலை வந்துடுத்து ராமருக்கு. இப்போ லக்ஷ்மணன் சொல்கிறான், ராமா, பக்கத்தலபியா அப்படிங்கிற ஒரு முனிவர் இங்கேருந்து 4 மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு தீவில் வாழ்ந்துட்டுருக்கார். அவர் யுக யுகமாக இருக்கிற ரொம்பவும் வயதான ஒரு முனிவர், மிகவும் அறிவு மிக்க ஒரு முனிவர். அவர்கிட்ட போய் நம்ம கேட்டால் அவர் ஒரு வழி சொல்வார் அப்படின்னு லக்ஷ்மணன் சொல்லவும் ராவணனும் லக்ஷ்மணனும் பக்கத்தலபியாவோட ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அவர் பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு அந்த முனிவருக்கு, இது ராமர் தான், சாக்ஷாத் அந்த பரமாத்மா தான் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. அப்புறம் ராமர் வந்து இது மாதிரி சொல்கிறார் தான் கதையை. சொன்னதுக்கப்புறமா பக்கத்தலபியா சொன்னார், ராமா நீ கவலைப்படாத, நான் வந்து ஒரு விரதத்தோட முறையை சொல்கிறேன். அந்த விரதத்தை நீ நான் சொன்ன விதிமுறைகளை முறைப்படி செஞ்சால் கண்டிப்பாக உன்னால் இந்த கடலை கடந்து போக முடியும் அப்படின்னு பக்கத்தலபிய முனி சொல்கிறார். இதுதான் இந்த கதையோட முக்கியமான பகுதி. பக்கத்தலபிய முனியை ராமர் சந்தித்தது தான் இந்த கதையோட முக்கியமான பகுதி. ஏகாதசிக்கு முதல் நாள் ஒரு தங்கத்தினாலோ இல்லை வெள்ளியினாலோ இல்லை பித்தளையினாலோ செய்த ஒரு கலசத்தை அலங்காரம் பண்ணி தண்ணியை நிரப்பி மா இலைகளை அதில் சொருகி அதை மூடி பூஜை ரூமில் ஒரு 7 விதமான தானியங்களால் நிரப்பின ஒரு தாம்பாளத்திலேயோ அல்லது தட்டிலேயோ அந்த கலசத்தை வைக்கணுமா. அதுக்கப்புறமா காலையில் குளிச்சுட்டு அந்த கலசத்தில் பூவினால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிவித்து சந்தனம் பூசி அந்த கலசத்தில் பார்லி, மாதுளை தேங்காயை வைக்கணுமா. அந்த 7 விதமான தானியங்கள் நான் சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா பார்லி, கோதுமை, அரிசி, சோளம், கொண்டக்கடலை, அப்புறம் பட்டாணி போன்ற பருப்பு வகைகள் தான் அந்த 7 விதமான தானியங்களால் ஆன தட்டு. இப்படி காலையில் குளித்து அந்த கலசத்தில் தேங்காயெல்லாம் வச்சதுக்கப்புறம் பக்தியோட ஊதுபத்தியை கொளுத்தி சந்தனத்தை திரும்பியும் பூசி பூக்களாலேயும் நெய் தீபங்களாலேயும் விதவிதமான நைவேத்திய பிரசாதம், பாயசம், வடை, அது மாதிரி நைவேத்திய பிரசாதத்தை பகவானுக்கு படைக்கணுமா. அன்னைக்கு நைட்டு இதெல்லாம் வந்து ஏகாதசிக்கு முன்னாடி தசமி அன்னைக்கு செய்கிற விதிமுறைகள். அன்றைக்கு தசமி இரவு என்ன பண்ணுமா, அந்த கலசத்துக்கு பக்கத்தில் அமர்ந்து கண் விழிக்கணுமா. அப்புறம் அந்த கலசத்துக்கு மேலே தங்கத்தினால் செய்த நாராயணனுடைய மூர்த்தியை மேலே அமர்த்தி வைக்கணுமா அந்த கலசத்துக்கு மேலே. ஏகாதசி காலை அன்னைக்கு இப்படி கண் விழிச்சதுக்கப்புறம் ஏகாதசி காலை அடுத்த நாளுக்கான விதிமுறைகளை சொல்கிறார். காலையில் குளித்ததுக்கப்புறமா அந்த கலசத்துக்கு சந்தனம் பூசி மாலைகள்லாம் அணிவிச்சு விளக்கேற்றி ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு பிரசாதங்கள், வடை, பாயசம் போன்ற பிரசாதங்கள், மாதுளை, தேங்காய் இதெல்லாம் அந்த கலசத்துக்கு முன்னாடி வைக்கணுமா. ஏகாதசி இரவன்னைக்கும் கண் விழிக்கணுமா. துவாதசி, ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி காலையில் என்ன பண்ணணுமா, அந்த கலசத்தை ஒரு புண்ணிய நதியிலேயோ, அப்படி புண்ணிய நதி பக்கத்தில் இல்லைன்னா ஒரு குளத்திலேயோ எடுத்துட்டு போய் திரும்பியும் வழிபடணுமா அந்த கலசத்தை. பிறகு பிராமணனுக்கு நைவேத்தியம் பண்ண எல்லாத்தையும் தானமாக கொடுத்து விஜய ஏகாதசியை நல்லபடியாக முடித்தா இந்த கடலை எளிதாக கடக்க முடியும் அப்படின்னு ராமருக்கு சொல்கிறார். ராமனும் பக்கதலபிய முனி சொன்ன மாதிரியே எல்லா விதிமுறைகளையும் கடைபிடித்து விஜய ஏகாதசியை வெற்றிகரமாக இருந்ததுனால அவருக்கு விஜயம், அதாவது வெற்றி கிடைத்தது அப்படின்னு சொல்லி பிரம்மா இந்த கதையை நாரதருக்கு சொல்கிறதா கிருஷ்ணர் யுதிஷ்டிரன்ட்ட சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை கேட்குறவங்களுக்கும் அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த விஜய ஏகாதசி ஸ்கந்த புராணத்தில் வர கதை. Hare Krishna.